அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு புத்திசாலி நரி, காட்டு ராஜா சிங்கம் மற்றும் ஒரு அப்பாவி கழுதையின் கதையை பார்க்க போகிறோம். காட்டு ராஜா சிங்கம் நரியை பார்த்து, நீ இன்னைக்கு ஏதாவது வேட்டையாடி எனக்கு கொண்டு வர வேண்டும், இல்லைன்னா நான் உன்னை சாப்பிடுவேன் என்று கூறியது. பயந்து போன நரி, ஐயையோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு கழுதையை பார்த்துச்சு.
நரி கண்ணுல ஒரு குறும்பு சிரிப்புடன், ஹே மச்சி, சிங்கம் ரொம்ப நாளா தனியா இருக்காராம் தெரியுமா? நீ போய் அவர் சூடு சாப்பிடலாம், அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அப்பாவி கழுதை சிறிது நேரம் யோசித்தது. நரி சொன்னதை முழுமையாக நம்பியது. நரியின் பின்னால் அந்த மலைக்காட்டுக்குள் சென்றது. ஆகா, நம்ம இப்போ காட்டு ராஜா சிங்கத்துக்கே ஃப்ரெண்டாக போகிறோம் என்று குகையின் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது மழை ஹெவியாக பெய்து கொண்டிருந்தது. அந்த சிங்கம் மிகவும் பசியாக இருந்தது. அந்த கழுதையை பார்த்ததும் வாயில் எச்சில் ஊற ஆரம்பித்தது. எந்த ஆபத்தும் அறியாத அந்த கழுதை சிங்கத்தை பார்த்து சிரித்த முகத்துடன், வணக்கம் காட்டுராஜா என்று கூறியது. அந்த கழுதை சிங்கத்தை பார்த்து, நான் உங்களுக்கு நல்ல நண்பனாக இருப்பேன் என்று கூறியது. அப்பொழுது அந்த நரி சிங்கத்தை பார்த்து, உங்களுடைய உணவு ரெடி என்று கண்சவடை செய்தது. அந்த சிங்கம் கழுதையை நோக்கி மெதுவாக சென்றது. அப்போது நரி திடீரென்று, நில்லுங்கள் சிங்கராஜா என்று கூறியது. சிங்கராஜா, இப்போ நீங்கள் கழுதையை சாப்பிடாதீங்க, கழுதை ரொம்ப நனைஞ்சு போயிருக்கு, இப்போ சாப்பிட்டா உங்களுக்கு வயிறு வலி வந்துடும் என்று கூறியது. சிங்கத்துக்கு ஒரே கன்ஃபியூசன், என்னடா நரி இப்படி சொல்லுதே என்று. சரி, நரி ஒரு புத்திசாலி, அது சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கழுதை நல்லா காயட்டும். மூணு பேரும் உட்காந்து பேச ஆரம்பித்தாங்க. அப்போது மழை வேற நல்லா பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சிங்கத்துக்கு வேற ஹெவியாக பசிச்ச ஆரம்பிச்சிச்சு. ராஜா, உங்களுக்கு பசிக்குதுன்னு எனக்கு தெரியுது, இருங்க நான் உங்களுக்கு போய் ஏதாச்சும் கொண்டு வரேன் என்று சொல்லி நரி வெளியே சென்றது. அப்பொழுது அந்த நரி யோசித்தது, நம்ம எப்படியாச்சும் அந்த கழுதையும் காப்பாற்றணும், சிங்கத்துக்கு பசி வர போகணும், இதுக்கு என்ன பண்ணுறது என்று சொல்லி யோசிக்கும்போது, பேசாமல் இந்த சோளக்கருத்தை போய் கொடுத்துருவோம் என்று அந்த சோளக்கருத்தை எடுத்து சென்றது. சிங்கம் நரியை பார்த்து, என்னடா இதை கொண்டு வந்து கொடுக்குற என்று கேட்டது. சிங்கராஜா, நீங்கள் இதை சாப்பிடுங்க, உங்களுக்கு நல்லா இன்னும் நல்லா பசிக்கும் என்று கூறியது. அதை நம்பின சிங்கம் சோளக்கருத்தை சாப்பிட ஆரம்பித்தது. சிங்கத்துக்கு வயிறு நிரம்பி விட்டது. ஓகே, நான் தூங்க போகிறேன் என்று சொல்லி சிங்கம் கிளம்பியது. கழுதையும் ஓகே, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லி சிங்கத்திடமும் நரியிடமும் சொல்லி கிளம்பி விட்டது. நரி அப்பொழுது, அப்பாடா, நம்ம எப்படியோ கழுதையும் காப்பாற்றியாச்சு, சிங்கத்துக்கும் பசியும் போயிருச்சு என்று சந்தோஷத்துடன் காட்டுக்குள் சென்றது. புத்திசாலித்தனமாக இருந்தால் எந்த பிரச்சனையிலிருந்தும் தப்பிக்கலாம். நன்றி.